இன்றைக்கும் தேவன் நம்மை சோதித்து அறிகிறார். அவர் சோதித்த பின் நான் சுத்த பொன்னாய் விளங்குவேன் என்றே வேதகாமம் பறைசாற்றுகிறது. இன்றைக்கும் பள்ளிக்கூடங்களிலோ அல்ல கல்லூரியிலோ நம்மை தேர்ந்தெடுப்பதற்காக பரீட்சை என்பதை வைக்கிறார்கள். ஆம், அது தேவைதான். அது வைத்தால்தான் நாம் எப்படி இருக்கிறோம் என்பது நாம் அறிய முடியும். அதே போலத்தான் தேவனும் நம்மை சோதித்தருகிறார். இது எவ்வளவு விந்தையான உண்மை! ஆம், தேவன் நம்மை சோதித்தருகிறார். இவன் கண் எப்படிப்பட்டது, அதை நாம் சோதிப்போம். அல்ல இவனுடைய கால்கள் எப்படிப்பட்டது, அல்ல இவனுடைய காதுகள் எப்படிப்பட்டது, அல்ல இவனுடைய வாய் எப்படிப்பட்டது என்பதை தேவன் சோதித்து அறிகிறார். யோபு என்னும் ஒரு தேவ மனிதனின் வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம். யோபு 1ஆம் அதிகாரத்திலே சாத்தானும் அவர்கள் நடுவில் வந்தானாம். அப்போது தேவன் சொன்னாராம், வேகமாக சொல்கிறேன், நீ போய் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் எடுத்துப்பார். இதைத்தான் தேவன் நமக்கும் செய்கிறார். தேவன் யோபுவை குறித்து ஒரு சாட்சி கொடுத்தார். என்ன சாட்சி தெரியுமா? என் தாசனாகிய யோபுவை கண்டாயா, பூமியில அவனைப் போல ஒருவனும் இல்லை என்று தேவன் யோபுவை குறித்து ஒரு சாட்சி கொடுத்தார். யார் கொடுத்தா? மனிதன் கொடுக்கிறதில்ல. அல்ல யோபுவே தன்னை பற்றி கொடுத்தாரா? இல்லவே இல்லை, தேவன் கொடுத்தார். யோபுவுக்கு வைத்த சோதனைகள் அதிகம். மந்தைகள், ஆட்டு மந்தைகள், ஒட்டகங்கள், கழுதைகள், வேலைக்காரர்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக குமாரரும் குமாரத்திகளும் போனார்கள். ஆனால் யோபு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். இறுதியாக ஒரு வசனம், யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை. இதுதான் தேவன் சோதித்தருகிறார். இன்றைக்கு ஒரு மாணவன் ஒரு பாடசாலையில் படிக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். குறிப்பாக அவன் ஒரு 5ஆம் வகுப்பு படிக்கிறான். 5ஆம் வகுப்பு பரீட்சை வைத்தால்தான் அவன் 6ஆம் வகுப்புக்கு செல்ல முடியும். ஆனால் தேவன் வைக்கிற பரீட்சையிலே பாஸ் ஆனால் தேவன் அவனுக்கும் சேர்த்து கொடுக்கிறார். இதுதான் மாறாத உண்மை. யோபுவின் வாழ்க்கையிலே யோபு கடைசி அதிகாரத்திலே நாம் பார்ப்பது என்ன தெரியுமா? யோபுவை தேவன் இரட்டிப்பாய் ஆசீர்வதித்தாராம். அவன் பிள்ளைகளும் பிள்ளைகளுக்கு பிள்ளைகளும் அவன் கண்டான் என்று பார்க்கிறோம். இறுதியிலே யோபு 110 வயதிலே நெடுநாள் இருந்து இறுதி வசனத்தும் போட்டிருக்கும், பூரண வயதுள்ளவனாய் மரித்தான் என்று. ஆம் பிரியமானவர்களே, தேவன் இன்றைக்கு நம்மை சோதிக்கிறார். சோதித்த பின் எப்படி விளங்குவோம் என்றால் சுத்த பொன்னாய் விளங்குவோம். நாம் தேவனிடம் சொல்வோம், தேவனே என்னை புடமிடும், எவ்வளவு சோதனை வைத்தாலும் தேவனே நீர் எனக்கு அதில் ஜெயிக்க, அதை வெற்றி கொள்ள எனக்கு பலன் தாரும். தேவனிடம் கேட்போம். தேவன் நமக்கு நிச்சயமாய் கனம் செய்வார். அந்த தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.